அண்ணா பல்கலைக்கழகத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் தொடக்கப்பள்ளியில் ஒரு சம்பவம் அரங்கேறிச்சு சார். பாத்திரம் கழிவுநீர் தொட்டியில் விழுந்து மாணவி ஒரு சிறு குழந்தை வந்துட்டு உயிரிழந்துச்சு. இதற்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் மூணு லட்ச ரூபாய் நிவாரண தொகை இதெல்லாம் கொடுக்கறதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரியான மெத்தன போக்கை எப்படி சார் கையாளுது இந்த அரசு வந்துட்டு உடனடியாக இந்த மூணு லட்ச ரூபான்றதை அறிவிக்குது. ஆனால் அண்ணா பல்கலை விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் முதல்வர் வந்து ஒரு கருத்து கூட வெளியில வரல. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், இதை மூடி மறைச்சிட்டாங்க சார். எந்த மீடியாலையும் வந்து அந்தளவுக்கு பெருசாக வரல. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த உடனே அடுத்த இஷ்யூ இது பெருசாகிடுமோன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து பாருங்கள் எவ்வளோ குயிக்காக முதலமைச்சர் வந்து ரியாக்ட் ஆகிட்டு பொன்முடி கிட்ட வந்து மூணு லட்ச ரூபா கொடுத்ததுக்கு அந்த பெற்றவங்க என் புள்ள போயிட்டான் தூக்கி மூஞ்சியில் வச்சாங்க. தயவுசெய்து மக்கள் தெரிஞ்சுக்கணும், எனக்கு இந்த பணமே வேணாலும் தூக்கி வச்சோடனே அவன் வந்து பொன்முடிக்கு மூஞ்சி இல்லாமல் வெளியில் வந்துட்டார் சார். ஒரு ஸ்கூலில் வந்து ப்ரைவேட் ஸ்கூலுன்னு நினைக்கிறேன், அவங்க தலைமை ஆசிரியர் கைது பண்ணாங்க. பட் ஆனால் வந்து இன்ஸ்பெக்ஷன் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் என்ன சார் பண்ணுறாங்க சார்? ஒவ்வொரு துறையிலையும் அதிகாரிங்க தூங்குறாங்க சார். ஒவ்வொரு ஸ்கூலில் ஒரு நாளைக்கு அஞ்சு ஸ்கூலில் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதை தவிர வேறு என்ன சார் வேலை இருக்குது அவங்களுக்கு? உட்காந்து கடலை சாப்பிட்டு இருக்கிறாங்களா? ஒரு உயிர் போயிடுச்சு சார். அந்த டேங்க் சேஃப்டி சேஃப்டி டேங்க் மூடினா இந்நேரம் இந்த உயிரிழப்பு நடந்திருக்காது. ஏன் எல்லாமே வந்து வந்ததுக்கப்புறம் வந்து இவங்க வந்து அடுத்தது வந்து உடனே அந்த பத்து ஸ்கூலுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு உடனே இன்ஸ்பெக்ஷன் போட்டு திருப்பி விட்டுறாங்க. இது வந்து தொடராக வந்து நடந்துன்னு இருக்குது. இதுக்கு முற்றுப்புள்ளி கிடையாதா? அரசு அதிகாரிகள்லாம் வந்து சும்மா வந்து சாப்பிட்றீங்களா? வேலை செய்யாமல் தூங்குறீங்களா? நான் எல்லாரையும் சொல்லலை, எல்லா அரசு அதிகாரிகளும் சொல்லல. அந்த அமைச்சர், துறை அமைச்சர் என்ன சார் பண்ணுறாங்க? அந்த கிராமத்துறை அதிகாரி என்ன பண்ணுறாங்க சார்? அந்த ஸ்கூலுடைய ஐஏஎஸ் என்ன பண்ணுறாங்க சார்? சார் ஒரு ஒரு துறைக்கும் ஒரு ஒரு ஆளுங்களை போட்டு வந்து சம்பளத்தை கொடுத்துன்னு இருக்கிறோம் சார். அவங்களுடைய கடமையை அவங்க சரியாக செஞ்சால் இதெல்லாம் தடுக்க முடியும் சார். தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. திமுக அரசே விழித்து கொள்ளுங்கள். இன்னும் எந்த மாதிரியான அவல நிலைகள்லாம் நம்ம சந்திக்கணும்னு தெரியல சார். பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையுடைய தாய் தந்தைக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுபா அனுதாபங்களை தெரிவிக்கிறேன் சார். தயவு செய்து இந்த குழந்தைக்கு வந்த நிலைமை வேறு யாருக்கும் வரக்கூடாது சார். இது வேண்டுகோளாக வைக்கிறேன்
பாலியல் வன்கொடுமைன்றது பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்கு. இதற்கான நடவடிக்கையும் எடுக்காம அரசு வந்துட்டு வெறும் வேடிக்கையை மட்டுமே பார்த்து வைக்கிறது மாதிரி ஒரு தோற்றம் இருக்கிறது சார். இது எப்படி பார்க்குறீங்க நீங்க?
சார். அதாவது என்ன கேட்டேன்னா வந்து பாலியல் துன்புறுத்தலும் சரி கற்பழிப்பும் சரி வந்து சார், இது வந்து நான் ஒரு இது நம்ம அரசுக்கு மேலேயே எல்லாத்தையும் பழி போட முடியாது சார். ஏன்னா இன்றைக்கி வந்து என்னென்னா வந்து எல்லாருக்குலேயும் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்க்க போனால் ஸ்கூலில் வந்து மொபைல் எடுத்துன்னு வரக்கூடாது. பேரண்ட்ஸை எவ்ரி மந்த் வர வைக்கணும். அந்த குழந்தைங்களுக்கு கவுன்சிலிங் வைக்கணும். அந்த குழந்தை வந்து முழு நேரம் மொபைல்லேயே மூழ்கி இருக்கிறாரான்னு வந்து பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம நம்மளும் வந்து கடமை சார். நம்மளும் வந்து இந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து என்ன பண்ணணும்னா வந்து ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வைக்க முடியும். தவிர நம்ம எல்லாத்துக்கும் வந்து முதலமைச்சரையும் எல்லாத்துக்கும் வந்து இந்த அரசத்தை வந்து நம்ம காரணம் சொல்ல முடியாது சார். ஏன்னா என்னை கேட்டேன்னா வந்து மாணவர்களுக்கு வந்து பெற்றோர்களும் வந்து அடிக்கடி அவங்ககிட்ட பேசணும் சார். ஆசிரியர்களும் வந்து உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன ஏதுன்னு அவங்களும் வந்து அந்த இடத்துல தலையிடணும் சார். இவங்க ரெண்டு பேர் ஒத்துழைச்சா இந்த அரசாங்கத்தை வந்து அதுக்கு வந்து உரு அவங்களுக்கு உறுதுணையாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரி சம்பவங்களை வந்து நம்ம தடுக்கலாம் சார். இது என்னுடைய என்னுடைய வேண்டுகோள் சார். இது இந்த மாதிரி விஷயத்தை வந்து பண்ணால் மட்டும்தான் தேவை. குறிப்பாக வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து ஏழாம் கிளாஸ்லேருந்து பத்தாம் கிளாஸ் வரைக்கும் இந்த கவுன்சிலிங் முக்கியம் சார். தயவு செய்து இதுக்கு உண்டான முயற்சிகளை வந்து அரசாங்கம் எடுக்கணும் சார்.
ஸோ இப்போ பொங்கல் வந்துட்டு இன்னும் ஒரு வாரத்தில் வர இருக்கிறது சார். இன்னும் பார்த்தீங்கன்னா அரசு தரப்புல இருந்து டோக்கன்லாம் விநியோகிக்கிறாங்க. அதாவது அரிசி, சர்க்கரை, பருப்புக்கான அந்த டோக்கன் விநியோகிக்கிறாங்க. அந்த வருடந்தோறும் இந்த ஆயிரம் ரூபான்ற ஒரு பொங்கல் பரிசு தொகைன்றது ஒன்று ஒதுக்கப்பட்டிருக்கும் சார். அதை வந்துட்டு இந்த முறையை தவற விட்டுருக்காங்களே, இதுக்கான காரணம் என்ன?
முதல் விஷயம் என்ன ஒன்றா, இன்னைக்கு பொங்கலுக்கான வந்து ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வந்து கொடுத்து பழக்கப்பட்ட நீங்கள் இன்னைக்கு வந்து என்னடானா வந்து எங்களோட பொருளாதாரம் வந்து எங்ககிட்ட இல்லை, அதனால் எங்களால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லும் போது கனிமொழி அவர்கள் எதிர்கட்சியாக வந்து அவங்க அண்ணன் இருக்கும்போது வந்து ஒன்று பேசியிருப்பாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அதிமுக கவர்மெண்ட் கொடுக்குது, எங்கள் அண்ணன் நொன்னை வந்து ஐயாயிரம் ரூபா வந்து கொடுக்கணும் நாங்கள் வலியுறுத்துறாருன்னு சொல்லி அந்த பேட்டி நீங்கள் வேணா தேடி பாருங்க இருக்கும். எதிர்கட்சியாக இருக்கும்போது பேசும்போது இன்னைக்கு உங்கள் அண்ணனால் ஆயிரம் ரூபா கூட கொடுக்க முடியாது, இதை எதிர்த்து உங்கள் அண்ணன் கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு வக்கு இல்லையா, திராணி இல்லையா, இல்லை தைரியம் இல்லையா, வெக்கமா இல்லையா? நான் கேட்குறேன். அந்த ஆயிரம் ரூபான்னு சொல்றது வந்து என்னன்னா வந்து எதுவாக இருந்தாலும் சரி சார், என்ன கேட்டாங்கன்னா வந்து இவங்க என்ன கேட்டுறாங்க, ஒவ்வொரு மகளிருக்கும் வந்து மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம் அதால கொடுக்கலன்னு சொல்லும் போது அந்த ஆயிரம் ரூபா நீங்கள் வந்து தேர்தல் வாக்குறுதியில் எனக்கு ஓட்டு போட்டால் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னது அது வாக்குறுதி, அதை கொண்டு வந்து இதில் சேர்க்கக்கூடாது. நீ ஆட்சிக்கு வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அந்த ஆயிரம் ரூபா கொடுத்த மறந்துடாத. உன் கூட்டணி கட்சியை சேர்ந்த கர்நாடகாவில் வந்து ரெண்டாயிரம் ரூபா தரணுன்னே அடுத்த முதல் கையெழுத்து அது போட்டு அடுத்த மாசத்துலேருந்து கொடுத்தாங்க. இன்னைக்கு என்னன்னா நீ ஆயிரம் ரூபா வந்து உங்களால் இப்போ கூட சொல்கிறேன் சார், இந்த ஆயிரம் ரூபாய்க்கு வந்து என்ன கேட்டேன்னா இன்னைக்கு எதிர்ப்பு அதிகமானதால ஒரு வேளை வந்து முதலமைச்சர் எனக்கு தெரிஞ்சு ஆயிரம் ரூபா வந்து கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்னும் நாட்கள் இருக்குது. அதனால் வந்து எந்த டைமும் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த அறிவிப்பு வரலாம்னு நினைக்கிறேன். ஏன் ஒன்றுனா கொடுத்து கொடுத்து பழக்கப்பட்டவங்கள வாங்கி வாங்கி அவங்க மக்களும் பழக்கப்பட்டவங்கள, அதனால் வரலன்னா அவங்க வேதனை காட்ட தான் செய்வாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி மழையால் பாதிக்கப்பட்டாங்கல்ல கன்னியாகுமரி அந்த சைட்லலாம் ஒவ்வொரு வீட்டுக்கும் கிட்டத்தட்ட வந்து நானூறு வீடை கட்டி கொடுப்பேன், பத்து லட்ச ரூபா கொடுப்பேன்னு சொன்னாங்களே, இது வரைக்கும் அவங்களுக்கு சேரலையே. இப்போ பெஞ்ச மழைக்கும் வந்து நீங்கள் வந்து எந்த யாருக்கும் நிவாரணம் போய் சேரலையே, வாய் உதார் விட்டுன்னு இருக்கிறீங்கல்ல. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஆனால் பேப்பரில் வந்து பார்க்க போனீங்கன்னா திமுக அரசாங்கம் எல்லாருக்கும் நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த ஊர் மக்களை நான் கேட்குறேன், பணம் வந்துதா இல்லையான்னு என்னோட உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இன்னைக்கு வந்து இதே திராவிட மாடல் அரசு என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அனைத்து உண்டான முயற்சியை வந்து கொடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க. கேட்டால் வந்து மத்திய அரசாங்கம் வந்து பணம் தரலன்னு சொல்கிறாங்க. அதான் அவங்க அரசாங்கம் அரசாங்கத்துடைய பிரச்சனை, உங்கள் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து எங்க என்னுடைய மாநில முதலமைச்சர்கிட்ட கேட்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது, கொடுக்க வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி இவர்கிட்ட இருக்குது. அதுக்கும் இதுக்கும் முடிச்சு போட வேணாம்னு வந்து தயவு செய்து வந்து எதிர்த்து குரல் கொடுங்க. உங்களுடைய கவுன்சிலரை போய் அவருடைய அலுவலகத்தை முற்றுகையிடுங்க. உங்கள் அமைச்சர் யார், இலாக்கா அமைச்சர் வந்து முற்றுகையிடுங்க. உங்களுடைய இழப்பீடு இழப்பீடை வந்து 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 அவங்ககிட்ட இருந்து வாங்குங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து ஒரு அரசாங்கத்துடைய கடமை.
ஸோ இப்போ தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பட்டாசு தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த விபத்துன்றது அதிகரிச்சுட்டே தான் வந்துட்டு இருக்கு. இதற்கான ஒரு பாதுகாப்பு சூழ்நிலையும் வந்து ஏற்படுத்தி தராமல் இருக்கல சார் அந்த அரசு. ஏன்னா வந்துட்டு இங்கே பார்வையிடலாம் இப்போ கடந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் போயிட்டு பார்வையிட்டு வந்திருந்தார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அந்த மக்கள் மீதான ஒரு அக்கறை இல்லாமல் இருக்காரா சார்?
ஒருத்தன் உயிரோடு இருக்கும்போது இவங்க போய் பார்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து செத்துட்டாங்கன்னா வந்து எங்கே இவங்க ஆட்சிக்கு வந்து பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. நான் ஒரு விஷயத்தை வந்து கேட்குறேன் சார், ஒரு பட்டாசு ஆலை வந்து அங்கே திறக்கணும்னா அரசாங்கத்துடைய அனுமதி தேவை. அதுக்கப்புறம் தான் அந்த ஃபயர் சர்வீஸ்லேருந்து அந்த விவோலேருந்து எல்லாமே இன்ஸ்பெக்ஷன் போவாங்க. அப்போ வந்து அங்கே உள்ள பாதுகாப்பு வந்து அவங்களாம் பண்ணதுக்கப்புறம் தான் சார் ஒரு என்ஓசியை கொடுப்பாங்க. நான் கேட்குறேன், அப்படி இருக்கும் போது போன வருஷத்தில் மட்டும் பன்னெண்டு இடத்துல வந்து இந்த பட்டாசு விபத்து நடந்திருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் மக்கள் சிந்திக்கணும், ஏறக்குறைய நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. முப்பது பேர் வந்து கை கால் வந்து போய் இருக்கிறாங்க. இவங்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன சார் பண்ணிடுச்சு சார்? பன்னெண்டு விபத்து நடந்திருக்கு சார். ஒரு அரசாங்கம் நடந்தால் ஒரு விபத்து நடந்தோம்னா அடுத்த விபத்துக்கு அவன் வந்து பாதுகாப்பு கொடுக்கணுமா இல்லையா? அப்போ அந்த இடத்துல வந்து கடுமையாக்கணுமா இல்லையா? ஆனால் இவங்க கண்டுக்கல. பன்னெண்டு இடத்துல விபத்து, நாற்பத்தி எட்டு பேர் மரணம். ஒரு மரணத்துக்கு வந்து என்னன்னா வந்து அனிதா விஷயத்துல நீட்ல வந்து இவங்க எந்த அளவு பண்ணாங்க, ட்ரெண்ட் பண்ணானுங்க. அப்போ இந்த நாற்பத்தி எட்டு பேருடைய மரணம், கள்ளச்சாராயம் குடிச்சவங்க மரணம், இப்போ இது யார் கணக்குல சேர்க்கறது? முதலமைச்சர் கணக்குல சேர்க்கிறதா சார்? பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு நீ கொடுக்குற ரெண்டு மூணு லட்சம் வந்து எனக்கு பிச்சை காசு வேணாம். அட்லீஸ்ட் அங்கே வேலை செய்யறவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் பணம் ஒரு கோடி ரூபாயாவது அவங்க மேலே வந்து அந்த இன்சூரன்ஸ் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க உயிர் போயிருந்தா கூட அந்த பணம் வந்து அந்த குடும்பத்தை காப்பாற்றிருக்க முடியுமா முடியாதா சார்? நீ கொடுக்குற பிச்சை காசுக்கு வந்து நியாயத்தை பேசுகிற மூணு லட்சம் ரெண்டு லட்சம்னு சொல்லிட்டு அந்த பிச்சை காசு உன் குடும்பத்துக்கே வச்சு செலவு பண்ணிக்கன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன அரசாங்கம் வந்து இப்போ இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க போகுது, எப்படி பாதுகாப்பு கொடுக்க போகுது? இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து போடுறான் சார் ஒரு பேப்பரில் இன்னைக்கு. அதாவது என்னன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து குற்றம் இதெல்லாம் போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து அவங்க அது காட்டுறாங்க. டே வழக்கே பதிவு பண்ண மாட்டேன்றடா நீ, நடந்ததுக்கெல்லாம் மூடி மறைக்கிற. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து கம்மியா இருக்குதா? வெக்க கேடு காவல்துறை, வெக்க கேடு, தலகுனியணும். காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் இருக்க முதலமைச்சர் வந்து வெக்கப்படணும். மக்கள் காரி துப்புறாங்க. இதெல்லாம் கேட்கும் போதே எனக்கு வந்து வெறி அதிகமாகுது. இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் தேர்ந்தெடுத்தது வந்து அவங்கள சொல்லி பிரயோஜனம் இல்லை, நம்ம செருப்பத்தை நம்ம அடிச்சுக்கணும்.
இல்லை சார், திராவிட மாடல் ஆட்சியில் அனைவரும் வந்துட்டு பாதுகாப்பாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மேடைகள்லையும் ஒவ்வொருத்தரும் பேசிட்டு வந்துட்டு இருக்கிறத பார்க்க தானே சார் முடியுது.
பச்சை ஏதாவது பேசிடுவேன் சார், தயவு செய்து சொல்றேன் கேட்டுங்க. இன்னைக்கு வந்து ஏதோ கொலை கொள்ளை கற்பழிப்பு கஞ்சா, இன்னைக்கு அந்த கஞ்சா அடிக்கிறதால கற்பழிப்பு பண்றான், என்ன பண்றதுன்னு தெரியல. நான் கேட்குறேன், காவல்துறை அனுமதி இல்லாமல் வந்து வித்துற முடியுமா? ஒரு ஏரியால ஒரு ஐஎஸ்க்கு தெரியாம நடந்துருவோமா? உளவுத்துறை என்ன பண்ணுது? தூங்குதா? ஒரு முதலமைச்சர் ஆபீஸ்ல வந்து வெளிநாட்டுல இருந்து ஒரு மெடல் வாங்கிட்டாங்கன்னு சொல்லி முதலமைச்சரை போய் ஒரு ஊனமுற்றவர் போய் சந்திச்சிருக்கிறாங்க. அது ஏதாவது பேப்பர்ல பெருசா வந்துதா? அதால தான் சொல்றேன் முதலமைச்சருக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி. என்ன பண்ணுது உளவுத்துறை? நாளைக்கு இந்த மாதிரி வந்து அங்க வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இந்நேரம் உள்ள முதலமைச்சருக்கு உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு யார் பொறுப்பேற்றிருப்பாங்க? நாங்க தேர்ந்தெடுத்த முதலமைச்சர், எங்க முதலமைச்சருக்கே பாதுகாப்பு இல்லையா? முதலமைச்சர் மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா வந்து உயர் அதிகாரிகள் டிஜிபியும் கமிஷனரும் பொறுப்பெடுக்கணும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன், தயவு செய்து முதலமைச்சருக்கு வந்து பாதுகாப்பை பலப்படுத்துங்க. ஏன்னா வந்து இது உங்களுடைய தலைமைச் செயலகத்தில் நடந்த சம்பவம் தான், நான் பேப்பரில் பார்த்தது தான் இப்போ உங்ககிட்ட வந்து பதிவு பண்ணுறேன்.
தேர்தல் இன்னும் ஒரு இடத்துல தொடங்கி இருக்கிறது சார். அதற்கான வேலைகள்லாம் திமுக எதிர்கட்சிகள்லாம் தொடங்கி இருக்காங்க, பார்க்க முடிகிறது. கூட்டணி பொறுத்த வரைக்கும் எப்படி சார் இருக்கு திமுகவில்? கே பி பாலகிருஷ்ணன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் முன்னாள் மாநில செயலாளராக இருந்தவர் பார்த்தீங்கன்னா வேற ஒரு எதிர்ப்பு கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. இதற்கு திமுகல இருந்து அமைச்சர்களே வந்துட்டு அவருக்கு பதிலெல்லாம் கொடுத்திருந்தாங்க. திருமாவளவன் அவர்கள் உடனுக்குடன் எந்த ஒரு சம்பவமாக இருந்தாலும் பிரஸ் மீட் மூலியமா வந்துட்டு கருத்தை தெரிவிச்சுட்டு வந்துருக்காரு. ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
மக்கள் மன்னிக்கணும், இந்த இடத்துல நான் யாரையும் குறிப்பிட்டு பேசல. ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் அதிகாரத்தில் கூட பங்கு ஒன்றுன்னு சொல்லி நிறைய பேர் போராடுறாங்க. சரியான அம்மா அப்பாவுக்கு பிறந்தவங்களா இருந்தா அந்தந்த கட்சிங்க வந்து தனித்து போட்டியிடணும், அந்தந்த கட்சியுடைய வலிமையை வந்து மக்கள் மத்தியில் காட்டணும். இன்னைக்கு திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், BJP இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், திருமாவளவனாக இருக்கட்டும், எந்த முஸ்லீம் கட்சியாக இருந்தாலும் தனித்தனி உங்கள் சின்னத்தில் போட்டியிடுங்க. போட்டியிட்டு உங்களுடைய வலிமையை காட்டுங்க, நீங்கள் வெற்றி பெறுங்க. வெற்றி பண்ணதுக்கப்புறம் ஒரு அரசாங்கம் அமையும் போது அப்போ வந்து உங்களுடைய ஆதரவு வந்து நீங்கள் உங்கள் நீட் அங்கே வைங்க. அப்போ ஆட்சியிலையும் பங்கு கிடைக்கும், அதிகாரத்திலையும் பங்கு கிடைக்கும். இதுதான் என்னுடைய வந்து கருத்தாக நான் வந்து இந்த இடத்துல இருக்கிறேன். அதை விட்டுட்டு நிற்க தகுதி இல்லாதவங்க வந்து நீங்கள் வந்து ஒருத்தர் முதல்ல வந்து இது பண்ணாதீங்க. அப்போ வந்து யார் தலைமையில் கூட்டணி அமையுதோ அவங்ககிட்ட டிமாண்ட் வைங்க. என் சமுதாய மக்களுக்கு இது தேவை, எனக்கு இந்த துறை எனக்கு தேவை, எனக்கு இந்த அதிகாரம் வரும். ஒருவேளை அந்த துறையில் ஊழல் நடந்ததுன்னா அந்த துறையை வந்து நீங்கள் வந்து எங்ககிட்ட இருந்து வாங்கிக்குங்க. அந்த இடத்துல நீ அதை வைக்கணும். தைரியம் உனக்கு அது இருக்குதா? நான் கேட்குறேன் சார், தைரியம் இருக்குதா? இன்னைக்கு வைகோன்னு ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க, வயசு கூட எனக்கு வந்து மரியாதை கொடுக்குறது தெரியல. ஆனால் இன்னைக்கு வைகோ என்ன சொல்றாரு, வந்து ரசிச்சேன்னு சொல்லி சொல்றாரு. இந்த அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தை Annamalai அவர்கள் சாட்டியால் அடிச்சதை நான் ரசிக்கிறேன் அப்படின்னு. அப்படிதான் கற்பழிப்பை ரசிக்கிறாரா? அப்படிதான் போதை அடிக்கிறவனை ரசிக்கிறாரா? அப்படிதான் கொலையை ரசிக்கிறாரா? இதே ஈ ஈனத்தை தமிழர்கள் செத்து குவியும் போது வந்து எந்த ஒரு விஷயம் எந்த ஒரு காலத்துலையும் திமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி வீடியோ கூட இருக்குது சார் அந்த ஆள்கிட்ட. இன்னைக்கு யாருக்காக உழைக்கிறான் அந்த ஆள்? அவங்க பிள்ளைக்காகவா? அவருக்காக அவர் கட்சியில் இருக்கவங்க எத்தனை பேர் உயிரை விட்டான் சார் அந்த கட்சியிலேருந்து வெளியில வரத்துக்கு? இப்போ சமீபத்தில் ஒருத்தர் செத்தார்ல சார், அந்த உயிருக்கெல்லாம் இந்த ஆள் என்ன சார் பதில் சொல்ல போறாரு? நான் திருமாவளவனையும் கேட்குறேன், உங்க சமுதாயத்துக்கு என்ன பண்ணீங்க? முப்பது வருஷமா அரசியலில் இருக்கிறீங்கல்ல, எதனால் அடிமைப்பட்டவர்கிட்ட கிடக்குறீங்க? உங்க சமுதாய மக்களை இந்த அளவு இழிவா பேச ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு எம்எல்ஏ உங்களுக்கு கேள்வி கேட்க துப்பு இல்லையா? நான் இஸ்லாமிய தலைவரை கேட்குறேன், ஜவாஹிருல்லாவே அந்த இந்தியன் முஸ்லீம் கட்சியை சேர்ந்த தலைவரை கேட்குறேன். இன்னைக்கு உங்க சமுதாயத்தில் இஸ்லாமியர்கள்லாம் நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்களா? பொருளாதாரத்தோட முன்னேறி இருக்கிறாங்களா? படிப்புல முன்னேறிட்டாங்களா? இன்னைக்கு அவங்க வாழ்வாதாரம் நல்லா இருக்குதா? என்ன நீங்க வந்து பண்ணீங்க? எந்த திட்டத்தை தந்து கொடுத்தீங்க? நான் உங்களை கண்ணு நான் பார்க்கவே இல்லை இது வரைக்கும் இஸ்லாமிய தலைவர் நான் பார்க்கவே இல்லை. கம்யூனிஸ்ட், அந்த கம்யூனிஸ்ட் வந்து வ வரலாறு பார்த்தோன்னா சார், அந்த காலத்துலலாம் வந்து தாழ்த்தப்பட்டவர்களும் வந்து அந்த சமுதாயத்துக்காக மற்ற ஒவ்வொரு இதுக்கும் வந்து போராடினவங்க சார். நான் அதை மறக்க மாட்டேன் சார், அவங்களுடைய வரலாறு எனக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற கம்யூனிஸ்ட்டுங்க எப்படி இருக்கிறாங்க? அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. இருபத்தஞ்சு கோடியும் ஐம்பது கோடிக்கும் சீட்டுக்கும் ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் அந்த டைமில் வந்து தான் சார் ஆர்எஸ்எஸ் அவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, இந்த கம்யூனிஸ்டுடைய வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? தயவு செய்து கம்யூனிஸ்ட் வந்து நீங்கள் ஆர்எஸ்எஸ் பார்த்து கற்றுக்குங்க, குறை சொல்லாதீங்க. ஒருத்தன் வந்து சொல்ல வரான்னா அவனுடைய நல்லதை எடுத்துக்கங்க. நூறாண்டை கடந்து போயின்னு இருக்குது அந்த அமைப்பு. எனக்கு தெரிஞ்சு ஏறக்குறைய கம்யூனிஸ்ட்டும் வந்து பழைய அமைப்பு தான். ஆனால் இன்றைக்கி கம்யூனிஸ்ட் வந்து இந்தியா ஃபுல்லாக பார்க்கணும்னா அஞ்சாறு இடம் கூட இல்லை. அப்போ எந்த அளவு நீங்கள் வந்து தாழ்ந்து போயிருக்கிறீங்கன்னு வந்து பாருங்கள். அடிமை விலங்கை கைட்டுங்க, மக்களுக்காக மறுபடியும் போராட்டத்தில் இறங்குங்க, இந்த தேசத்தை வலிமைப்படுத்துறதுக்கு போராடுங்க. அதற்கு யார் தகுதியானவங்களோ அவங்களோட இருங்க.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த்.